வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி சென்று கொண்டிருக்கும் வழியில் வெளியே வந்த senthil balaji.
உடனே
உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ்ந்து போன senthil balaji. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக
திமுக ஆட்சியில் பவர்ஃபுல்லான அமைச்சர்களில் ஒருவராக வலம் வந்த senthil balaji அவர்கள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அந்த வகையில் கடந்த 15 மாதங்களாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த senthil balaji அவர்கள் தொடர்ந்து ஜாமீனில் வர பல்வேறு மனுக்களை போட்டுக் கொண்டிருந்தார்.
அந்த
ஆனால் அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டதோடு தொடர்ந்து senthil balaji அவர்களது நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் சுப்ரீம் கோர்ட் நேற்று senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது.
அதன்படி
அதன்படி நேற்று பிற்பகலே senthil balaji அவர்கள் புழல் சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
மேலும்
மேலும் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்ல இருந்ததால் அதற்கு முன்னதாக senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திப்பார் என்றும் கூறப்பட்டது.
ஆனால்
பல்வேறு ப்ரொசீஜர்களை முடித்துவிட்டு senthil balaji அவர்கள் வெளியே வர நேற்று இரவானது. இதனால் நேற்று மாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றார்.
இருப்பினும்
இருப்பினும் வெளியே வரும் senthil balaji அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கும்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் நேற்று இரவு ஜாமீனில் வெளியே வந்த senthil balaji அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அந்த இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று இரவு சரியாக senthil balaji அவர்கள் வெளியே வந்த சமயத்தில் டெல்லி புறப்பட்டு சென்று கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்.
அப்போது
அப்போது வெளியே வந்த senthil balaji அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களது உடல்நலம் குறித்தும் அக்கறையுடன் கேட்டறிந்திருக்கிறார்.
மேலும்
மேலும் டெல்லியிலிருந்து திரும்பிய கையோடு senthil balaji அவர்களை சந்திப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் வெளியே வந்த senthil balaji அவர்கள் மிகவும் நெகிழ்ச்சியடைந்தார்.
இதனைத்
இதனைத் தொடர்ந்துதான் senthil balaji அவர்கள் வீட்டுக்கு கூட செல்லாமல் நேராக சென்னை மெரினா சென்று கலைஞர் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோரது நினைவிடங்களில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
முத்தமிழறிஞர் மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனது வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மிகவும் உருக்கமுடன் தெரிவித்த senthil balaji அவர்கள் mk Stalin அவர்கள் டெல்லியிலிருந்து வந்த கையோடு நேராக சென்று அவரை சந்தித்து தனது நன்றியை தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முதலமைச்சர் அந்த
வகையில் இன்று மாலை டெல்லியிலிருந்து மீண்டும் சென்னை திரும்பும் stalin அவர்களை senthil balaji அவர்கள் இன்று மாலை அல்லது நாளை காலை நேரில் வந்து சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவின்
திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று உச்சபட்ச பதவிகளில் இருந்தாலும் செயல்படுபவர்களையும் தனக்கு நிகராக மதித்து அவர்கள் மீதும் மிகுந்த அக்கறையும் அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தனக்கு கீழ்